எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல்வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட விதைக்க கண்டிப்பாக உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. தருமபுரியில் பாமகவோட வெற்றி உறுதி. சௌமியா அன்புமணி அவர்கள் எம்பி ஆக போறதும் உறுதி. நேற்று வெளியான எக்ஸிட் போல் நிலவரத்தில் தருமபுரி தொகுதி பாமகவுடைய கைவசமாக சொல்லப்பட்டிருக்கு. 4 முனை வன்னியருடைய போட்டியாக தருமபுரி தொகுதி திகழ்ந்தாலும் அது எல்லாத்தையுமே உடைத்து பாமக மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி எங்களுக்கு தான், எங்களுடைய கோட்டை தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறை தருமபுரி மண்ணில் இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. பாமகவும் வந்து பார்த்தீங்கன்னா அதை உறுதிப்படுத்தியிருக்கு. ஜூன் 4ஆம் தேதி வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்க போறாங்க. தருமபுரி மண்ணில் பாமக தான் வெற்றி, வெற்றி, வெற்றி. இது 100% வந்து பார்த்தீங்கன்னா வெளியான உண்மை தகவல் தான். ஏன்னா எக்ஸிட் போல் நிலவரம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கோ அப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஜூன் 4ஆம் தேதியும் கண்டிப்பா வந்து வெற்றி தோல்வியை வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாகும். அப்படி பார்க்கையில தருமபுரி தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கைவசம் ஆயிருக்கு. தருமபுரி மண்ணில் பாமகவை நம்பி வாக்கு செலுத்திய அனைத்து மக்களுக்கும், அதாவது வன்னியர்களா இருந்தாலும் சரி, வன்னியர்களை தாண்டி யாராவது சௌமியா அன்புமணி அவர்களை நம்பி வாக்கு செலுத்தியிருந்தாலும் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நாங்க நன்றியை வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சுக்கிறோம். அதே போல சௌமியா அன்புமணி அவர்களுக்கு நீங்க வாக்கு செலுத்தாம விட்டிருந்தா கூட கண்டிப்பா நான் சொல்றேன் பாருங்க, தருமபுரி மண்ணுல நிறைய நலத்திட்டங்களை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அந்த உறுதியை கண்டிப்பாக அடுத்த 5 வருடங்கள்ல நிறைவேற்றி வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பார் அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். ஒரு பெண் வேட்பாளராக வந்து பார்த்தீங்கன்னா களமிறங்கி இன்னைக்கு வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா நோக்கி சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. வெற்றி மட்டும் கிடையாது, பல நல திட்டங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போறாங்க. தருமபுரியை சேர்ந்திருக்கிற அனைத்து வந்து பார்த்தீங்கன்னா எம்பி தொகுதி மண்ணுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் நன்மையை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போறாங்க அப்படின்னு இந்த நேரத்தில் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறுதியா சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். அதே போல தேர்தல் நேரத்தில் ஒரு நாள் கூட வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணாம இந்த முறை சௌமியா அன்புமணி அவர்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சென்று மிகப்பெரிய ஒரு களப்பணியை வந்து பார்த்தீங்கன்னா செய்தார்கள். அதற்காகவே இந்த வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. பெரும்பான்மை சமூகமாக வன்னியர்கள் இருந்தும் ஒற்றுமையின்மை இல்லாம இருக்கிறதுனால தான் பல தொகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா இழந்துகிட்டே இருக்கோம். ஆனா தருமபுரி மண்ணில் இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களும் முடிந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம ஒற்றுமையா இருந்து இன்னைக்கு சௌமியா அன்புமணி அவர்களை வெற்றி நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பியிருக்கோம். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மண்ணில் இருக்கிற ஒவ்வொரு உணர்வுள்ள பாமகவுக்கு வாக்கு செலுத்திய ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் இந்த நேரத்தில் விமல்வர்மன் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நன்றி கடன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, கண்டிப்பா இந்த சமூகம் ஒற்றுமை அடையணும், நமக்கான அரசியலை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பயணப்படணும். நமக்கான அரசியலை நோக்கி பயணப்படணும் அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னா, நம்மளுடைய அடுத்த தலைமுறையுடைய கல்வி வேலை வாய்ப்பை யார் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க போறாங்களோ அந்த அரசியலை தான் நாம பின்பற்றி இருக்கணும். அது பாமக இந்த சமூகத்துக்கு கொடுத்துட்டு இருக்கு, இனியும் கொடுக்கும், இனிமேலும் கொடுக்கும். அதனால நாம பாமகவை ஆதரவு குரம் நீட்டத்துல எந்த ஒரு தவறும் கிடையாது அப்படின்னு இந்த நேரத்திலையும் மீண்டும் ஒரு முறை சொல்லிக்க விரும்புறேன். அதே போல பாஜக இருந்து பாமகவுக்கு தருமபுரி தொகுதியில வாக்கு செலுத்திய அனைத்து மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல மீண்டும் ஒரு நன்றியை வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மன் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். இதையெல்லாம் தள்ளி வைத்து தருமபுரி மண்ணை பொறுத்த வரைக்கும் 4 முனை போட்டியா வந்து பார்த்தீங்கன்னா நிலவியும் கூட பாமகவுடைய வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாயிருக்கு. அதற்காகவே நாம கண்டிப்பா கொண்டாடணும். மீதி இருக்கிற 9 தொகுதிகளில் எக்ஸிட் போல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதிராகத்தான் வந்திருக்கு. பெரும்பான்மையாக எக்ஸிட் போல் என்ன சொல்றாங்களோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியும் தோல்வியும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ ஒரு சில தொகுதிகள் மட்டும்தான் வெற்றி வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்குமே ஒழிய பெரும்பான்மையாக எக்ஸிட் போல் நிலவரம் என்னவோ அதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வரப்போகுது. ஸோ அப்படி பார்க்கையில தருமபுரி மண்ணு நமக்கு மீண்டும் ஒரு வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்கு. மற்ற தொகுதிகளுடைய எக்ஸிட் போல் நிலவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன அப்படின்றத நாம அடுத்தடுத்த காணொலிகளில் பேசலாம். தருமபுரி மண்ணில் இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் இருக்கிற அந்த உணர்வு போல அனைத்து மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து வன்னியர்களுக்குமே அந்த ஒற்றுமை உணர்வு இருக்கணும். அப்படி இருந்தா தான் நமக்கான அரசியலை சரியான திசையில பயணிக்க வைக்க முடியும் அப்படின்னு இந்த நேரத்தில் மீண்டும் மீண்டும் வன்னியர்களுக்கு சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். அதே போல அன்னியார் சாமி அன்போனி அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். முதல் முறையாக அரசியல் களத்துக்கு வந்திருக்கீங்க. உங்களுடைய தாத்தா விநாயகம் அவர்களைப் போல நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்களுக்கான சிறந்த அரசியலையும் சிறந்த நலத்திட்டங்களையும் இந்த மண்ணுக்கு விதைக்கணும் அப்படின்னும் ஒரு தருமபுரி மண்ணிலிருந்து பிரிந்த ஒரு கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய ஒரு சாதாரண ஒரு தொண்டனாக நான் உங்ககிட்ட கேட்டுக்க விரும்புகிறேன். இது தருமபுரியும் என்னுடைய மண்ணு தான், எங்களுடைய மண்ணு தான். எங்களுடைய மண்ணுக்கு சௌமியா அன்போனி அன்னியார் அவர்கள் வரப்போற 5 வருடங்கள்ல மிகப்பெரிய நலத்திட்டங்களை இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு மீண்டும் ஒரு முறை உங்ககிட்ட கேட்டுக்க விரும்புகிறேன். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். வன்னியர்கள் எப்பொழுதும் ஒற்றுமையாக இருங்கள். ஒற்றுமை உணர்வோடு வந்து பார்த்தீங்கன்னா சிந்தியுங்கள். அனைத்து கட்சிகளில் இருந்தாலும் நமக்கு சமூக உணர்வு ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு அனைத்து வன்னியர்களுக்கும் மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் கூட்டம். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.